சம்பாதித்தீங்களப்பா. மிஷினரிகள் வந்து விலைக்கிரையை கொடுத்தாங்களே, தியாகம் பண்ணினாங்களப்பா. சொந்த நாட்டை விட்டு வெயில்லையும் ஆண்டவரே ஒரு வசதி இல்லாத இடத்துல நடந்து சுற்றி திரிந்து சபையை உருவாக்கி ஆண்டவரே எங்களுக்கு இந்த சபையை நிர்வாகம் பண்ணுவதற்கான எல்லா சட்டத்திட்டங்களை வகுத்து கொடுத்தாங்க ஆண்டவரே.
ஆமென். ஆமென்.
அதையெல்லாம் நாங்கள் பாழாக்கி கொண்டிருக்கிறோமே, உங்களை கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறோமே ஆண்டவரே. இந்த தேர்தல் அரசியல் என்கிற இதுல உம்மை வேதனைப்படுத்துகிறோமே. எழுதியிருக்கிறபடி உங்கள் மூலமாய் கிறிஸ்துவின் நாமம் புறஜாதிகளுக்குள்ளே தூஷிக்கப்படுகிறது என்ற வார்த்தையின்படி நீங்க தூஷிக்கப்படுகிற மாதிரி நாங்கள் நடந்து கொள்ளுகிறோமே. இந்த நிலைமை மாறணுமே ஆண்டவரே. அதற்காக நாங்கள் பாரம் கொள்ளுகிறோம் ஆண்டவரே. இன்னும் எவ்வளவு நாட்கள் ஆண்டவரே நீங்க அமைதியாயிருப்பீங்க ஆண்டவரே. வானத்தை கிழித்து இறங்குங்க ஆண்டவரே. ஆண்டவரே ஒரு மாற்றத்தை உண்டாக்கி தாங்க ஆண்டவரே. கர்த்தரை குறித்த பயம் சபைக்குள்ளே வரட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே கர்த்தரை குறித்த பயம் டயசஸுக்குள்ள வரணும். கர்த்தரை குறித்த பயம் வரணும் ஆண்டவரே. டயசஸை உருவாக்கி கொடுத்தவர் நீர் ஆண்டவரே. திருச்சபைகளை ஏற்படுத்தினவர் நீர் ஆண்டவரே. அதில் உம்முடைய விருப்பத்தின்படி நீர் எதிர்பார்க்கிறபடி சபை நடத்தப்பட கர்த்தரை குறித்த பயமும் நடுக்கமும் உண்டாக வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாட்களில நல்ல லீடர்ஸை எழுப்பி தாரும், எழுப்பி தாரும், எழுப்பி தாரும் ஆண்டவரே. நல்ல லீடர்ஸை கர்த்தர் எழுப்பி தாரும். மோசேயை போல, யோசுவாவை போல ஆண்டவரே நல்ல லீடர்ஸை கர்த்தர் எழுப்பி தாரும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
தானியேல் போல ஆண்டவரே நெகேமியா மாதிரி எழுந்து கட்டுவோம் என்று கர்த்தருக்காக பாடுகள் மத்தியில, நிந்தைகள் எதிர்ப்பு மத்தியில நின்றாங்களே, அந்த மாதிரி லீடர்ஸ் எங்களுக்கு தாங்க ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
எங்க டயசஸுக்கு நல்ல லீடர்களை தாங்க ஆண்டவரே.
ஆமென்.
சிலுவை சுமக்கிற லீடர்ஸை தாங்க ஆண்டவரே.
எழுப்பி தாங்க ஆண்டவரே.
கர்த்தருக்காக நிலை நிற்கிற வைராக்கியம் உள்ள லீடர்ஸை கர்த்தர் எங்களுக்கு எழுப்பி தாங்க ஆண்டவரே.
ஆமென்.
நல்ல பிஷப் எங்களுக்கு வேணும். மோசே மாதிரி பிஷப் வேணும் ஆண்டவரே.
வேண்டும், வேண்டும்.
மனிதர்களுடைய கைப்பாவையா இருக்கிற பிஷப் வேண்டாம் ஆண்டவரே.
அல்ல, வேண்டாம் ஆண்டவரே.
முழங்காலில நிற்கிற கர்த்தருடைய குரலை கேட்டு செயல்படுகிற பிஷப் எங்களுக்கு வேணாம் ஆண்டவரே. எங்களுடைய திருமண்டலத்தை நினைத்தருளும் ஆண்டவரே, நினைத்தருளும் ஆண்டவரே.
ஆண்டவரே.
கர்த்தர் இரக்கம் செய்வீராக. இனிமேல நீங்கள் அமர்ந்திருக்காதபடி காரியங்களை செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நாங்கள் என்ன செய்வது, எப்படி செய்வது என்று எங்களுக்கு தெரியவில்லை. எங்களுடைய கண்கள் உம்மையே நோக்கி இருக்கிறது ஆண்டவரே. நீங்க அநீதியை கர்த்தர் மாற்றி உம்முடைய நீதியை விளங்க பண்ணும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நல்ல லீடர் எங்களுக்கு வேணும், நல்ல பிஷப் எங்களுக்கு வேணும். அதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானுடைய ஆளுகைக்குள்ளே நாங்கள் தருகிறோம்ப்பா. நாங்கள் என்ன செய்ய விரும்புகிறீரோ அதை மாத்திரம் செய்ய கிருபை எங்களுடைய சுய விருப்பத்தின்படியோ எங்களுடைய மாம்ச கிரியைகளின்படி எதை செய்து விடாதபடிக்கும் எங்களை காத்துக்கொள்ள எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எல்லாரும் கூட ஒரு மனதை உண்டாக்கி எங்களுடைய குருமார்களை சந்தியும், ஐயர்மார்களை சந்தியும், உணர்வுள்ள இருதயத்தை தாரும், ஒரு மனம் திரும்புதலை கர்த்தரை தாரும். ஆண்டவரே, இந்த நாட்களிலே சுயநலம் இல்லாதபடி தேவனுடைய திருச்சபை இயேசுவின் நாமம் அதை குறித்த வைராக்கியத்தை எல்லாருக்குள்ள உண்டாக்கும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் மாற்று இயக்கமான திருமண்டல மீட்பு இயக்கத்தின் அரசியல் பயணம் மிக வெற்றிகரமாக நேற்றைய தினம் ஆஹ், உலகத்திற்காகவும் உலகத்தின் அனைத்து மக்களும் நன்றாக வாழ வேண்டும் என்று திறப்பின் வாசலில் நின்று ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் மோகன் சி லாசரஸ் அவர்களுடைய ஜெபத்தின் ஆசியோடு, ஆஹ், அது மட்டுமல்ல இன்னும் பல காரியங்களை நாங்க பாத்தீங்கன்னா மணிக்கணக்கில் நேற்று பேசணும். அண்ணனுடைய சிறப்பான வழிகாட்டுதலின்படி ஆரம்பமாகிவிட்டது, துவங்கி விட்டது. இந்த திருமண்டல மீட்பு இயக்கம் என்பது வந்து பாத்தீங்கன்னா இந்த திருமண்டலத்தை காப்பதற்காக என்று நாங்க சொன்னோம். இதுல யார் வேண்டுமென்றாலும் வந்து இணைந்து கொள்ளலாம் என்று சொன்னோம். நிறைய மக்கள் வந்து இணைஞ்சிருக்கீங்க. சோ தற்பொழுது அந்த இயக்கமானது அரசியல் இயக்கமாக ஆஹ், ஆரம்பித்து துவங்கி விட்டது. ஆஹ், இன்று அல்லது நாளை நிச்சயமாக எங்களது தலைவர்கள் அமர்ந்து பத்திரிகையாளர்களை சந்திக்க போகிறார்கள். அதற்கு பிறகு ஒரு வாரம் கழித்து மிகப்பெரிய ஒரு மீட்டிங் தூத்துக்குடியில் நடைபெற இருக்கிறது. அதுல வந்து பாத்தீங்கன்னா யாரு லே செயலர், பொருளாளர், மற்ற பதவிகளுக்கான நபர்களுக்கான முக்கியமான நபர்கள் முதலாவது அறிவிக்கப்படுவார்கள். நிச்சயமாக இந்த தேர்தலில் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மீட்பு இயக்கம் பங்கெடுக்கிறது. இதை வந்து நாங்கள் அதிகாரப்பூர்வமாக இதன் வாயிலாக அறிவிக்கிறோம். இதற்காக கடுமையாக ஜெபித்த உழைத்த ஏராளமான ஆயர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோல ஏராளமான லே மக்களும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காங்க. நிறைய பேர் என்கிட்ட பேசுனீங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய நிலைப்பாடை ரொம்ப தெளிவா இதற்கு வெளியில இருந்து செஞ்சுட்டு இருந்தேன். தற்பொழுது உள்ள இருந்து நம்மகிட்ட நானும் செஞ்சு கொண்டிருக்கிறேன். மோகன் சிலாச சரணுனும் நேற்று என்னுடைய நிலைப்பாடை விசாரிச்சாங்க. நான் நேற்று ரொம்ப தெளிவா சொல்லிட்டேன். இவர்களுக்கு மாற்றாக ஆண்டவர் ஒருவர் எழுப்புவார்னு சொன்னாரு, அதை எழுப்பிட்டாரு. ஆனா பதவிகள் என்பது பெரிய விஷயம் இல்லை. நான் அதே நான் ரொம்ப நல்லா என்னுடைய இயக்கத்தின் தோழர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சொல்றேன். பதவி என்பது ஆண்டவரை பொறுத்தவரை, கர்த்தரை பொறுத்தவரை அது ஒரு சாதாரண கழுதை, அவ்வளவுதான். அந்த கழுதையின் மேல் ஆண்டவர் பயணம் செய்யும் பொழுது அந்த கழுதைக்கான மகிமை வருகிறது. இதை எங்க தரப்பிலிருந்து அந்த லேஸ் செயலர் பதவியில் அமரப்போகின்ற, நான் சொல்லிட்டேன், கண்டிப்பா ஆண்டவர் அந்த கழுதைகளைத்தான், ஆண்டவர் ஏறி பயணம் செய்ய விரும்புகின்ற கழுதைகளைத்தான் அந்த திருமண்டல லே செயலர் என்ற பதவியிலேயோ அதுபோல பேராயர் என்ற பதவியிலேயோ இனிமேல் அமர்த்துவார். இது ஆண்டவரின் திட்டம், அது நடந்தே தீரும். அதைத்தான் நாங்க வந்து மோகன் சிலாசஸ் அண்ணன் பேசணும். அண்ணனும் மிகுந்த திறந்த மனதோடு வரவேற்றார்கள். இந்த திருமண்டல மீட்பு இயக்கத்தின் அந்த அரசியல் பயணத்தையும் ஆசி கூறி எங்களை வழி அனுப்பி வைத்திருக்கிறார்கள். எனவே தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள், நீங்கள் இனிமேல் குழப்பம் கொள்ள வேண்டாம். இங்கே போனோம், அங்க போனோம், ஒரு டீம் சரியில்லைன்னு சொல்லி தான் புதுசா ஒரு டீமை உருவாக்கணும். இப்ப அவங்க சரியில்லைன்னு சொல்லி ஆண்டவர் தள்ளிட்டாரு. இப்ப அடுத்த டீமுக்கு போகணுமான்னு சொல்லி எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. நீங்கள் உங்கள் இருதயம் குழம்ப வேண்டாம், உங்கள் இருதயம் ஸ்திரத்தன்மையோடு இருக்கட்டும். நிச்சயமாக ஆண்டவர் புதிய நபர்களை இங்கு எழுப்புவார். அடுத்தது மிக முக்கியமாக SDK ராஜன் அண்ணன் தரப்பில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கணக்கு ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. அதாவது இத்தனை டிசி கேண்டிடேட் வந்து எங்க சைடு வின் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி ஒரு எண்பது சதவீதம், எழுபத்தைந்துல இருந்து எண்பது சதவீதம் வந்து வின் பண்ணிருக்காங்க டிசி கேண்டிடேட். அவங்களாம் எங்களுடைய அணி ஆதரவாளர்கள்னு சொல்லியிருக்காங்க. நான் சொல்கிறேன் வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் வெளியிடும் போது அது சரியான ஒரு தரவாக இருந்தாலும், அதாவது வந்து பாத்தீங்கன்னா அப்போது இரண்டு அணியினராக தான் இருந்தாங்க, SDK ராஜன் அண்ணன், அதே போல பாத்தீங்கன்னா டிஎஸ்எஃப் அணியினர் இருந்தாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த டிஎஸ்எஃப் நம்ம சொன்னதும் அதுதான், இந்த ஆன்டி டிஎஸ்எஃப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆன்டி டிஎஸ்எஃப் ஓட அறுவடையை SDK ராஜன் அண்ணன் வந்து அணியினர் வந்து அறுவடை செய்து அவர்கள் வெற்றி பெற்றதாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் இப்போது சொல்கிறேன், அந்த கணக்கு தப்பு கணக்காக முடிய போகிறது. ஆஹ் இன்றைக்கு காலையிலும் பாத்தீங்கன்னா முன்னாள் லே செயலர் ஆஹ் கிப்சன் அவர்கள் பேசின வீடியோ நான் கேட்டேன். அவர்களும் ரொம்ப அருமையா நியாயமா பேசியிருக்காங்க. நான் வந்து வரவேற்கிறேன். அவங்க சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா இவர்கள் எண்பது சதவீதம் என்பது வந்து பாத்தீங்கன்னா அது தப்பு கணக்கு, தவறான கணக்கு. ஏன்னா நான் எதற்காக சொல்றேன் அப்படின்னா, இப்போ அந்த SDK ராஜன் அண்ணன் அணியில வந்து பாத்தீங்கன்னா எண்பது சதவீதம் பேர் வெற்றி பெற்றிருக்காங்கன்னு சொல்றதுலயே திருமண்டல மீட்பு இயக்கத்தின் தலைவர், செயலாளர், நிறைய அனுதாபிகள், அது முதலூராக இருந்தாலும் சரிதான், மெய்யூராக இருந்தாலும் சரிதான், அது போல ஏராளமான மக்கள் அதுல இருக்காங்க. அது இவங்களுக்கு தெரியாது. சோ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்ப இங்க டிஎஸ்எஃப் அணி இருக்குது, அப்ப அவங்க வந்து ஆன்டி டிஎஸ்எஃப்னா SDK ராஜன் அணி தானேன்னு அவங்க நினைக்கிறாங்க. இது வந்து அவங்களுடைய மனக்கணக்கு. ஆனால் ஆண்டவர் வந்து கணக்கை வேறுபாடியாக என்ன பண்றாரு, மாற்றுறாரு. சோ எனவே வந்து பாத்தீங்கன்னா நேர்மையாக சொன்ன போனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதத்தினர் என்ன பண்ணலாம், SDK ராஜன் அண்ணன் அவரை சேர்ந்தவர்கள். அதுவும் பாத்தீங்கன்னா நாங்கள் SDK ராஜன் அண்ணன் அணியினர்னு சொல்லி ஆஹ் வேட்பாளர்களாக களத்தில் நின்று வெற்றி பெற்றவர்கள் மிக குறைவான சேகரம் தான். மிஞ்சி போனா ஒரு அஞ்சு சேகரம் சொல்லியிருப்பாங்க. மற்ற அனைவரும் வந்து பாத்தீங்கன்னா அந்த சேகரத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி அவர்கள் தனியாக என்ன பண்ணாங்க, ஒரு அணியா நின்னாங்க, வெற்றி பெற்றாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த டிஎஸ்எஃப் அணியினர் வந்து பாத்தீங்கன்னா வேண்டாம் என்று முடிவு எடுத்தனால இவங்க என்ன பண்ணிடுறாங்க, எங்க அணியினர் சேர்த்திருக்காங்க. இதுதானே உண்மை. தவிர பத்தி பாத்தீங்கன்னா பெரும்பாலான இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கடந்த தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா யாருமே வந்து பாத்தீங்கன்னா அணியை சார்ந்து நிற்கவில்லை. ஈவன் புதுக்கோட்டையில கூட நீங்க பாருங்க, புதுக்கோட்டையில கூட பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆன்டி டிஎஸ்எஃப் சொல்லி நம்ம அனௌன்ஸ் பண்ணாலும் அவர்கள் வென்றிருக்கிறார்கள். காரணம் வந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய தனிப்பட்ட செல்வாக்கு, தனிப்பட்ட திறமை, அது போல பாத்தீங்கன்னா எதிரணியினர் செய்த சில அவர்களுக்குள் இருந்த சில குழப்பங்கள். ஸோ எனவே வந்து பாத்தீங்கன்னா அவர்களும் நான் கேள்விப்பட்டேன், டிஎஸ்எஃப் அணின்னு சொல்லி சொன்னா கூட பாத்தீங்கன்னா அந்த அணியினரை சேர்ந்து சந்திக்கவில்லை. அந்த அணியின் தலைவர்கள் தான் என்ன பண்ணிருக்காங்க, புதுக்கோட்டை மக்களை வந்து சந்தித்திருக்கிறதாக நான் கேள்விப்படுறேன். ஸோ அதனால மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லிட்டேன், DSF அணியை பொறுத்தவரையில அதன் தலைவர்கள் தலைமை செயல்பாடு தவறாக இருந்தது. ஆனால் கீழ் மட்டத்துல நல்ல பேர் அவங்களுக்கு. நான் ரொம்ப நல்லா சொல்றேன், முதலூரா இருக்கட்டும், எங்க ஊரா இருக்கட்டும், ஆஹ் புதுக்கோட்டை போன்ற நிறைய ஊர்கள் என்ன பண்ணிருக்காங்க, மெஞ்ஞானபுரமா இருக்கட்டும், அவங்க ஜெயித்திருக்காங்கன்னு காரணம் DSF அணி மக்களுடைய செயல்பாடு மிக சிறப்பு. மக்களிடத்தில் அவர்கள் நல்ல மதிப்பு பெற்றிருக்காங்க. ஆனா சில இடங்கள்ல என்ன பண்ணிருக்காங்க அவர்கள் வந்து இந்த அதாவது இந்த காட்டாற்று வெள்ளம் அரித்து வரும்பொழுது பாத்தீங்கன்னா அந்த அகில், தேக்கு, சந்தனம் போன்ற அனைத்து நல்ல மரங்களும் என்ன பண்ணுமா சில நேரம் வந்து வெள்ளத்துல அடித்து போடப்படுமா. அது போல பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா என்ன பண்ணுது அந்த ஆன்டி DSF நம்ம சொன்னதுல எங்க ஊர் மக்கள் என்ன பண்ணிருக்காங்க, அதுல சிறப்பான செயல்பாடு இருந்தாலும் என்ன பண்ணிருக்காங்க, அதுல வந்து பாத்தீங்கன்னா சற்று பின்னடைவை சந்தித்திருக்கிறாங்க. எதற்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா தலைவர்களின் செயல்பாடு தான். சோ அதனால இப்போது நாங்கள் சொல்கிற தெளிவான கணக்கு என்ன அப்படின்னா, SDK ராஜன் அண்ணன் சொல்கிற இந்த எண்பது பர்சன்ட்ல முப்பது பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா திருமண்டல மீட்பு இயக்கத்தின் நமது தோழர்கள் தோழிகள் இருக்காங்க. அதாவது DSF அணி என்று அறிவித்தாலும் அறிவிக்காவிட்டாலும் வெற்றி பெற்றவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது என்ன பண்றாங்க, களத்துல இருக்காங்க. அவங்களும் பாத்தீங்கன்னா களத்துல இருந்திருக்காங்க. அவர்கள் என்ன முடிவு எடுக்க போகிறார்கள் என்பது மிக மிக முக்கியமாக இங்க வந்து என்ன பண்றது கருதப்படுகிறது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா DSF அணியினரால வந்து பாத்தீங்கன்னா தனியாக போட்டியிட்டு கண்டிப்பாக வெல்லுவது வந்து பாத்தீங்கன்னா சாத்தியப்படவே படாது. அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபதுல இருந்து முப்பது பர்சன்ட் தான் இருக்காங்க. சோ இப்போ அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, இவங்க வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக SDK ராஜன் அண்ணன் அணிகிட்ட போக முடியாது. ஏன்னா அவர்களே அங்கே வந்து பாத்தீங்கன்னா நிறைய தலைவர்கள் அவங்க கூட இருந்தவங்க இருக்காங்க. எல்லா விதமான பதவிகளும் சரி, எல்லா விதமான ஆதாயங்களும் அவங்களுக்கு மட்டும் தான் கிடைக்கும். சோ அதனால இவங்க அங்க போக முடியாது, போக மாட்டாங்க. அப்ப இவங்களுடைய சாய்ஸ் என்னதான் இருக்கும் அப்படின்னா, என்னுடைய கணிப்பு திருமண்டல மீட்பு இயக்கம் வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது என்ன பண்ணுது, அரசியல் களத்துக்கு வருது. இவர்களை நீங்கள் ஆதரிக்கலாம், திறந்த மனதோடு ஆதரிக்கலாம். ஏன்னா இவங்க புதுசா வராங்க, இவங்களுக்கு பழி வாங்குற நோக்கம் எதுவுமே இருக்குமாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய தேர்வு திருமண்டல மீட்பு இயக்கத்தின் சார்பாக நிற்கிறவர்கள், இவர்களை நீங்கள் என்ன பண்ணலாம், நிச்சயமாக ஆதரித்து இவர்களோடு பயணம் செய்து கண்டிப்பாக ஆட்சி கட்டில் அமரலாம். ஆனால் குறைந்தபட்ச செயல் திட்டம், அதாவது வெளியில இருந்து நம்மள ஆதரவு கொடுக்கலாம். திருமண்டல மீட்பு இயக்கம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவாவே இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அரசியல் திட்டம், ஒரு திருமண்டல திட்டத்தை போட்டு போறாங்க. அதை மீறி அவங்க செல்ல மாட்டாங்க. சோ அதனால வந்து நிச்சயமாக இப்போ உங்க திருமண்டல மீட்பு இயக்கத்துக்கு ஒரு முப்பது பெர்சன்ட் DSF அணியில வந்து வெற்றி பெற்றவர்கள் அவர்களுடைய தலைவர்கிட்ட கூட போய் பேசி என்ன பண்ணலாம், கன்வின்ஸ் பண்ணி அடுத்த மூன்று வருடத்துக்கு உங்க மேல என்ன பண்றாங்க, நிறைய கரைகள் சொல்லப்பட்டிருக்குது. அது வந்து என்ன பண்ணிருக்கு, இந்த தேர்தலில் எதிரொலித்திருக்கிறது. எனவே நீங்கள் வந்து சற்று அமைதியாக இருங்கள். நாங்க என்ன பண்றோம், ஒரு தூய்மையான ஆட்சியை செய்வதற்கு என்ன பண்றோம், நாங்க வெளியில இருந்து சப்போர்ட் பண்றது என்ன பண்ணலாம், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி ஆஹ் திருமண்டல மீட்பு இயக்கத்தை நீங்கள் என்ன பண்ணலாம், திறந்த மனதோடு ஆதரித்து கண்டிப்பாக நீங்கள் உங்க இடத்துல என்ன பண்ணலாம், உங்களுடைய திருச்சபைகள்ல, உங்களுடைய சேகரங்கள்ல உங்களுடைய செல்வாக்கை நிலைநாட்டி அங்க இருக்கின்ற ஆலயமாக இருக்கட்டும், பள்ளிகளாக இருக்கட்டும், சிறப்பாக என்ன பண்ணலாம், உங்களுடைய செயல்பாட்டை செய்யலாம். நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல பாத்தீங்கன்னா வெற்றி பெற்றவர்கள் மட்டுமல்ல, வெற்றி வாய்ப்பை இழந்தவர்களையும் கண்டிப்பாக திருமண்டல மீட்பு இயக்கம் ஆஹ் கண்டிப்பாக பயன்படுத்தும். அவர்களிடத்தில் இருக்கின்ற நல்ல குணங்களையும் நல்ல செயல்களையும் எல்லாம் எடுத்துக்கொள்ளும். எனவே நான் ஏற்கனவே சொன்னது போல தேர்தல் முடிந்து விட்டது. நாம் அனைவரும் இனிமே சகோதரர்கள். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே இரண்டு முறை ஆட்சி செய்தவர்கள் தவறு இழைத்திருக்கிறார்கள், கரைபட்டிருக்கிறார்கள். எனவே இப்பொழுது இந்த புதிய இயக்கத்தின் சார்பாக வருகிறவர்கள் அவங்களுக்கு எந்த விதமான அதாவது இந்த கசுப்புணர்வோ பழிவாங்க வேண்டும் என்ற உணர்வோ கிடையாது. சோ அது போல திருமண்டல மீட்பு இயக்கத்தில் இருக்கிற எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க, ஒரு சகோதரத்துவம் இருக்காங்க. நீங்க தாராளமாக அவர்களுடைய என்ன பண்ணலாம், கை கோர்த்து இணைந்து பயணம் செய்யலாம். அப்ப முப்பது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் அறுபது ஜெயித்தாச்சா முடிஞ்சு போச்சா? அதனால எஸ் டி கே ராஜன் குரூப் என்ன பண்றாங்க, அவங்க ஒரு சமயத்துல சொன்னது வந்து உண்மையா இருக்கலாம், ஆனா இப்பொழுது வந்து அந்த கணக்கு பொய் கணக்காக ஆண்டவர் மாற்றுகிறார். எனவே இதுதான் யதார்த்தம், இதுதான் நிச்சயமாக நடக்கும். அதுபோல இங்கு இன்னொரு கருத்தையும் நான் வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன். இப்ப நாங்கள் எடுத்த ஒரு கொள்கை முடிவு என்ன அப்படின்னா ஆன்டி டிஎஸ்எஃப். இது வந்து ஆன்டி டிஎஸ்எஃப் அப்படிங்கறத சொன்னமே தவிர we support S T K Rajan and team அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சொல்லவே இல்லை. இதை நீங்க வந்து நல்லா அண்டர்லைன் போட்டு என்ன பண்ணணும், கவனிக்கணும். எனவே எங்களுடைய செயல்பாடு மிக தெளிவாக இருக்கிறது. இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன்னா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா எஸ்டிகே அண்ட் டீம் வந்து பாத்தீங்கன்னா சற்று தலைக்கணத்தில் இருப்பதாகவே நாங்கள் கருதுகிறோம். ஏன்னா அவர்களுடைய செயல்பாடு சற்று முகம் சுளிக்க வைப்பதாக இருக்கிறது. காரணம் வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் இடையில் வந்து நீதிபதி அவர்களை சென்று அணுகி தங்களுடைய உரிமையை கேட்கலாம், ஆனால் அதை கேட்பதற்கான துணி ஒன்று இருக்கிறது. அதை தவறி செய்திருப்பதாக அனைவரும் கருதுகிறார்கள். அதுபோல தற்பொழுது நடைபெற இருக்கின்ற இந்த டீச்சர்ஸ் எலெக்ஷன்லயும் பாத்தீங்கன்னா தேவையில்லாமல் நிறைய இடங்கள்ல த என்ன பண்றாங்க, தலையிட்டு தங்களுடைய மாண்பை கெடுத்து கொள்ளுகின்ற செயலை எஸ்டிகே அண்ட் டீம் செய்து கொண்டிருப்பதாக நாங்கள் கேள்விப்படுகிறோம். இது மிக மிக வருந்தத்தக்க ஒரு விஷயம். ஆஹ் ஒண்ணு சொல்லுவாங்க, அதாவது தலக்கணம் வந்து அவனுக்கு பாத்தீங்கன்னா தன்னை சுற்றி என்ன நடக்குன்னு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அதுபோல நீங்கள் வந்து வெற்றி பெற்று விட்டதாகவும் லே செயலர் ஆகிவிட்டதாகவும் இந்த திருமண்டலம் உங்களுடைய காலடியில் வந்து விட்டதாக நினைக்கிறீர்கள். தயவு செய்து அதை மாற்றிக்கொள்ளுங்கள். நிச்சயமாக இல்லை. நான் ஏற்கனவே ரொம்ப தெளிவா சொல்லிட்டேன். ஆண்டவர் ஒரு நாள் இரவில் மிகப்பெரிய மாற்றத்தை இங்கு கொண்டு வருவார்னு சொன்னேன், கொண்டு வந்து விட்டார். போல எங்களையும் கொண்டு இந்த திருமண்டல தேர்தலை ஏதோ ஒரு வகையில பாத்தீங்கன்னா பல சேகரங்களில் நடக்க வைத்து விட்டார். ஒட்டுமொத்த திருமண்டலமும் இந்த தேர்தலை சந்தித்து விட்டது. இது நிச்சயமாக, அதாவது நாங்க கேஸ் போட்டோம் அதனாலதான் வந்து எலெக்ஷன் நடந்துச்சுன்னு தயவு செய்து சொல்லாதீங்க. ஏன்னா வந்து நீங்க கேஸ் போட்டீங்க, அப்படி வீட்டுல இருந்தீங்க. ஆனால் இறங்கி செயல்பட்டது இந்த ஆன்டி டிஎஸ்எஃப் அப்படிங்கிற மூவ்மெண்ட்டை கொண்டு வந்து அனைவரிடமும் கொண்டு சேர்த்தது ஊடகத்தின் வாயிலாக நமது Pirambu தொலைக்காட்சியின் சார்பாக அனைத்து திருமண்டல மீட்பு இயக்கத்தின் நண்பர்களும், அதுபோல பாத்தீங்கன்னா நீதிமன்றத்திலும் முதலாவது நீங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க சுப்ரீம் கோர்ட்ல அடிச்சுட்டு வந்தாலும் அதற்கு பிறகும் பாத்தீங்கன்னா மருதுதேவன் அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் பாத்தீங்கன்னா ஒரு ஒய்யாங்குடியை சேர்ந்தவர். இந்த ஒய்யாங்குடியை சேர்ந்த சாமுவேல் மற்றும் எலிசபெத் ஆனா அக்கா தான் வந்து பாத்தீங்கன்னா அங்க என்ன பண்றாங்க, போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அவர்கள் தான் என்ன பண்றாங்க, தேர்தல் வேண்டும் என்று கேட்டு வாங்கினவங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி போனா போதும்னு சொன்னாங்க. தேர்தலை பற்றியோ இல்லைன்னா நீதிபதி வர வேண்டும் என்றோ எஸ் டி கே ராஜன் தரப்புல சொல்லல. சோ அவர்கள் தான் ரொம்ப தெளிவான ஒரு தீர்ப்பை இங்க வாங்கிட்டு வந்து என்ன பண்ணாங்க, தேர்தல் நடத்தினாங்க. நீங்கள் வந்து ஒரே ஒரு கோர்ட்ல கேஸ் போட்டு தான் என்ன பண்றீங்க, ஜெயித்து வந்திருக்கீங்க. எனக்கு தெரிந்து டிராபிக் ராமசாமின்னு ஒருத்தர், அவர் வந்து பாத்தீங்கன்னா ஏராளமான வழக்குகளை தமிழ்நாடு அரசுக்கு எதிராகவும் மத்திய அரசாங்கத்துக்கு எதிராகவும் என்ன பண்றாங்க, வழக்கு தொடுத்து வெற்றி பெற்றார். நான் அவர் கூட ஒரு ரெண்டு வருஷம் டிராவல் பண்ணேன். ஆனா அவர் வந்து அரசியல் களத்தில் வந்து நின்ற பொழுது ஆர்கே நகரில் இருக்கும்போது தோத்து போயிட்டாரு. சோ மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. நீங்க கோர்ட்டுக்கு போய் இங்க வந்து ஆர்டர் வாங்கிட்டு வந்து ஆஹ் எங்களுக்கு வந்து என்ன பண்ணுச்சு, நாங்க வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி அனுப்பிட்டோம் அப்படிங்கிறதுக்காக உங்களுடைய ஆட்சியை யாரும் தரமாட்டார்கள். அது வந்து ஒரு பகல் கனவாகவே உங்களுக்கு முடியும். எனவே நீங்க அதை வைத்துக்கொண்டு நாங்க எங்களுக்கு உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணாதீங்க. தயவு செய்து உங்களுடைய அதிகார வரம்பை, இன்னொரு வார்த்தையை கூட சொல்லுவாங்க, அஹ் தலக்கணம் புரியாம ஆடுறான்னு சொல்லுவாங்க, அது போன்று நீங்கள் நடப்பதாகவே அனைவரும் கருதுகிறார்கள். எனவே இந்த டீச்சர்ஸ் எலெக்ஷன்லயும் உங்களுடைய செயல்பாடு முகம் சுளிக்க வைப்பதாகவே இருக்கிறது. உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். எனக்கு இன்று காலையில் வந்த ஒரு வார்த்தையை நான் சொல்கிறேன். இது வந்து SDK ராஜன் அண்ணன் அவர்களுக்கு இந்த வலைதளம் மூலமாக நாங்கள் சொல்லிக் கொள்வது ஒன்றே ஒன்றுதான். இந்த திருமண்டலம் உங்களை நிறைய எதிர்பார்த்துச்சு. குறிப்பாக எங்களது திருமண்டல மீட்பு இயக்கத்தின் சார்பாகவும் உங்களை தொடர்பு கொண்டாங்க. பேச்சுவார்த்தை நடந்தது, அனைத்தும் தோல்வியில் முடிந்திருக்கிறது. இதற்கு காரணம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த திருமண்டலத்தின் சார்பாக ஒரு மாபெரும் தலைவராக நீங்கள் மாறி சினாட உங்க கண்ட்ரோல்ல வைக்கிறதுக்கு ஆண்டவர் உங்களை அனுமதிக்காருன்னு சொன்னேன். ஆனா ஆண்டவர் என்ன சொன்னாருன்னா உங்களை பேச சொன்னார். இது வந்து ஒரு எடுத்துக்காட்டோட நான் சொல்றேன்னா, மோசே வந்து பாத்தீங்கன்னா சமஸ்த இஸ்ரவேலரை நம்ம எகிப்திலிருந்து அழைத்து வருகிறான். கர்த்தர் ஒரு திருப்ப என்ன பண்றாரு, கண்மொழியில அடிங்காரு, அப்பா அடிக்கான், தண்ணி வருது. ரெண்டாவது திருப்ப பேசுங்காரு, அவன் அடிக்கான். அப்ப என்ன நடந்துச்சு, தண்ணி வந்துச்சு. ஆனால் கர்த்தர் கொடுத்த தண்டனை மிகப்பெரிய தண்டனை. அதை வாசிக்கும் போது எனக்கு என்ன பண்ணும், அப்படி கைகாலம் நடுங்கும், பரிதாபமா இருக்கும் மோசேயை பார்க்கும்போது. அவர் சொல்றாரு, மோசே போ, அந்த மலையில ஏறி என்ன பண்ணு, இஸ்ரவேலர்கள் சுதந்திக்கிற போற கானான பாருங்காரு. பாத்துட்டியா, நீ பார்க்கதான் முடியும், அதுக்குள்ள பிரவேசிக்க முடியும்னு சொல்றாரு. மிகப்பெரிய பரிதாபம். காரணம், கர்த்தர் பேச சொன்னாரு, அவன் அடிச்சான். அதே தான் தற்பொழுது நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பதாக ஒருவேளை சொல்லியிருந்தாலும் நீங்கள் பேச வேண்டிய நேரத்தில் நீங்கள் உங்களுடைய வலிமையை பிரயோகம் செய்து அடிக்கிறீர்கள். பயப்படுறாங்க, ஆசிரியர்கள் பயப்படுறாங்க, ஆயர்கள் பயப்படுறாங்க. நாங்க வந்துட்டோம், இனிமே எங்களை மீறி யாரும் இல்லைன்னு சொல்றீங்க. உங்களுக்கு ஒரு வார்த்தை வருகிறது, நீங்கள் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலமான இந்த பரம கானானை பார்க்கத்தான் முடியும். கர்த்தர் சொல்கிறார், அந்த லே செக்ரட்டரி இடத்துல உங்களை வைக்க மாட்டார், மாற்றி விட்டார். எனக்கு இதை சொல்வதற்கு எந்த தயக்கமும் இல்லை. நான் அன்று முதல் இன்று வரை ஆண்டவரின் வார்த்தையை கேட்டுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் ஒரு மாற்று வழியை ஏற்பாடு செய்யுங்கள். உங்களுக்கு அந்த இடம் இல்லை. ஆண்டவர் ரொம்ப திட்டமும் தெளிவுமாக என்னிட்ட பேசிட்டாரு. மோசையாக இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல இத்தனை வருடங்கள் நீங்கள் வழிகாட்டி வந்தாலும் இனிமேல் இது மோசேக்களுடைய காலம் அல்ல, இது யோசுவாக்களின் காலம். நாங்கள் விசுவாசிக்கிறோம், நாங்கள் கண்ணால் பார்க்கவில்லை, ஆனால் வேவு பார்க்க போனோம். போனவன் எல்லாரும் என்ன பண்ணா அவிசுவாசியா இருந்தான். இது பிரம்மாண்ட மனிதர்கள், SDK ராஜன் என்கிற ஒரு பிரம்மாண்டமான மனிதர், DSF என்கிறது ஒரு பிரம்மாண்டமான மனிதர் சொல்லி பயப்பட்டாங்க. ஆனால் நாங்கள் விசுவாசித்தோம். காலேப்பை போல யோசுவாவை போல விசுவாசித்தோம். கர்த்தர் இந்த பரம கானானை எங்களுக்கு சுதந்திரமாக்கி தந்திருக்கிறார். மோசேக்கள் நீங்கள் மலையில் நின்று அதை வேடிக்கை தான் பார்ப்பீர்கள். கதிர் வளர்ந்து முதிர்ந்து அறுவடைக்கு தயாராக இருக்கிறது. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களே, திருமண்டல மீட்பு இயக்கத்தின் நண்பர்களே, வாருங்கள், இந்த பரம கானானான தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை சுதந்திரிப்போம். கர்த்தரின் தேசமாக இதை மாற்றுவோம்.
எழுப்புதலின் நேரமல்லோ, யோசுவாவின் காலமல்லோ. இது எழுப்புதலின் நேரமல்லோ, நம் யோசுவாவின் காலமல்லோ. ஆர்ப்பரிப்போம் ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போம். ஆர்ப்பரிப்போம் ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போம். ஆர்ப்பரிப்போம் ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போம். எக்காளம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார துதியோடு கானானுக்குள் நுழைவோம். எக்காளம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார துதியோடு கானானுக்குள் நுழைவோம்.